அப்படியா? அப்படி கை தட்டுங்க, ஒரு சீட்டி அடிங்க. விளையாட்டுங்கிறது அதானே.
வெற்றியை நோக்கி எரிச்சி அணியினர்
இன்றைய வரலாறு, இன்றைய சாதனை நாளைய வரலாறு. வெற்றி பரிசை தட்டி செல்லும் உதயநிலா அணியினரா பார்ப்போம். சூப்பர் சூப்பர், கை தட்டுங்க, கை தட்டுங்க. நல்ல முயற்சி, நல்ல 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 ஹைட்டான மரம்ப்பா. Super super.
ஏறுங்களா, நீங்க கிட்டி போட்டு கூட எடுத்துக்கலாம்.
அழகா கிட்டி போட்டு எடுத்துக்கோங்க, கிட்டி போட்டுக்கோங்க.
கிட்டி போட்டு நீங்க பரிசு எடுக்கலாம். அந்த ஹையஸ்ட் வைக்கணும்னு நினைக்காதீங்க. அந்த ஹையஸ்ட் வைக்கிற நேரத்துல நீங்க கிட்டி போட்டு பரிசு எடுங்க.
சூப்பர்யா சூப்பர்யா.
முயற்சி பண்ணுங்க,
அடிக்கட்ட, சரியான அடிக்கட்ட. அந்தமான் நடுக்கடலில் நடைபெற்ற வழுக்குமர போட்டியில் வெற்றி பரிசை தட்டி சென்ற அணியினர்.
போடுங்க, முயற்சி பண்ணுங்க, முயற்சி பண்ணலாம். இறுதி சுற்று இறுதி வாய்ப்பு. பரவாயில்ல, வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். வாங்க, பார்த்து மெத்த மெல்ல மெல்ல வாங்க, அப்படியே
சூப்பர். நம்ம ஆளுங்க 3 கிலோ கொண்டு 3 கிலோ கிரீசா தடவி இருக்கிறான்.
வாங்க. அபி அபி
கரவோசை எழுப்புங்க, கரவோசை எழுப்புங்க. கண்டிப்பாக இந்த அணி வெற்றி பெறும் என்று நினைக்கின்றேன். வெற்றி கனி எட்டியும் இல்லை, அதை விட்டுவிடும் எண்ணம் உங்களிடத்திலும் இல்லை. 7 எடுத்தா பரிசு, இல்லைன்னா கிரீசு. எதுனாலும் எங்களுக்கு லாபம் தான். நல்ல ஒரு முயற்சி, நல்ல முயற்சி. பரவாயில்ல, பெரியவங்க தண்ணியும் கூட கிடக்கு. நல்லா ஊரை போட்டு அம்மா போட்டு குளிச்சு கிளம்பி போகலாம். கண்டிப்பாக வெற்றி பரிசை தட்டி செல்லும் என்று நினைக்கிறேன். கரவோசை எழுப்புங்க. சூப்பர், எங்க இருப்பாங்க? ஆடே அப்பா, அடே அப்பா, சூப்பர்யா சூப்பர்யா. இன்றைய சாதனை நாளைய வரலாறு. சூப்பர்யா சூப்பர்யா. உங்களுடைய வெற்றி பரிசு கண்டிப்பாக தட்டி செல்லும் சீரமங்கலம் அபியனி. சூப்பர்யா. முயற்சி முயற்சி, விடாமுயற்சி, விஸ்வ முயற்சி. Super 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 super.
வெற்றியை நோக்கி
Area அதே அப்பா, சூப்பர் சூப்பர் சூப்பர்.
அந்த பலூனே அந்த மாலையை பிடிச்சிடணும்.
அதே அப்பா, அதே அப்பா. ஏய் அடிச்சா பரிசா சம்பர் நாட்டு பரிசு அடி. சூப்பர்யா. லக்குமா லக்குமா. அதே அப்பா, சூப்பர்யா சூப்பர்யா. அப்படியே கவனமா கவனமா கீழே இறங்கிறீங்க.
அந்த இறங்குறாரு பார்த்து இறங்க.
அப்படியே கவனமா கீழே அப்படியே
பொறுமையா வாங்க, பொறுமையா வாங்க, மெல்ல வாங்க, மெல்ல வாங்க, மெல்ல மெல்ல.
சூப்பர்யா, சூப்பர் சூப்பர் சூப்பர்மா. உங்களுடைய வெற்றிக்கு அளவே.